வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஐநாவின் உயரதிகாரி தொடர் அழுத்தத்தில் அனுர அரசாங்கம். இலங்கை திரும்பிய இந்திய அகதி கைது, விளக்கமளித்துள்ள Sri Lanka அரசாங்கம். ஆட்சி மாறினாலும் அச்சுறுத்தல்கள் தொடரும் நிலை, நடேசனின் நினைவு நாளில் ஊடகவியலாளர்கள் கருத்து. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அரசு அதிகாரி திடீர் சோதனையில் கைது. கேரளாவில் தொடர் மழையினால் 32 பேர் உயிரிழப்பு, மின்சார சபைக்கு 50 கோடிக்கு மேல் இழப்பு.
இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டார்க் இலங்கைக்கு பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாதம் அல்லது எதிர்வரும் மாத ஆரம்பத்தில் இந்த பயணம் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் வெளியுறவு அமைச்சக தரப்புகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த பயணத்திற்கான உறுதியான திகதி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இதன்படி கடந்த 9 ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். இறுதியாக 2016 பிப்ரவரியில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது ஜெயித் ராத் அல் ஹசைன் ஆணையாளராக இலங்கைக்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய சுகாதார அமைச்சர் இலங்கைக்கு இந்த ஆண்டு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவான் எஸ் ஜஹாரியன் மற்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசா ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ரஷ்ய சுகாதார அமைச்சர் இந்த ஆண்டு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்ததாகவும் ரஷ்ய தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக அரசாங்கம் மேற்கொள்ளும் திட்டங்களுக்கு ரஷ்ய அரசாங்கம் தொடர்ந்தும் தமது ஆதரவை வழங்கும் எனவும் ரஷ்ய தூதுவர் லெவான் எஸ் ஜஹாரியன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தமிழகத்தின் அகதிகளாக பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த ஒருவர் நேற்று முன்தினம் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் Sri Lanka அரசாங்கம் விளக்கமளித்துள்ளது. சட்டப்பூர்வமற்ற வழியில் நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் தமிழகத்தில் அகதியாக பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த 75 வயதான முதியவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கடந்த 29ஆம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் குறித்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 5ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் உள்ளிட்டோர் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயத்தை தமது எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ள சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க சட்டப்பூர்வமற்ற வழியில் நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உரிய தரப்பினர் இதுகுறித்து சரியான முறையில் செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம் என்றும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தாம் உடனடியாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் உரையாடியதாகவும் அவர் குறித்த சட்டத்தை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக பதிலளித்ததாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது அரசாங்கத்தின் கொள்கை இல்லை, நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தமது பதிவில் கூறியுள்ளார்.
Sri Lanka அரசாங்கம் மாறினாலும் ஊடகவியலாளர் படுகொலைக்கான நீதி கிடைக்கவில்லை எனவும் ஊடகவியலாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் தொடரும் நிலை காணப்படுவதாகவும் யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் 21ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் அஞ்சலி உரை நிகழ்த்திய யாழ் வடமராட்சி ஊடக இல்ல செயலாளர் ராமயூரதன் இவ்வாறு தெரிவித்தார்.
கலாக்கி சிவராமனை இழந்திருக்கின்றோம், எங்களுடைய நிமல்ராயன் அவர்களை இழந்திருக்கின்றோம். எண்ணற்ற ஊடகவியலாளர், கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்களை நாங்கள் எங்களுடைய மண்ணிலே இந்த அடக்குமுறை போர் காரணமாக இழந்திருக்கின்றோம். அதாவது வலு கட்டாயமாக கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டு வீதியிலே சடலங்களாக போடப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இருக்கின்றார்களா இல்லையா என்று தெரியாத பட்டியலிலும் இன்று பலர் இருக்கின்றார்கள். இப்படியாக 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் இந்த மக்களுடைய உரிமை குரலாக ஒலித்ததன் காரணமாக, எந்தவித சமரசமும் இல்லாமல் தமிழ் மக்களுடைய அந்த விடுதலை அரசியலுக்கு வெளிச்சத்ததன் காரணமாக அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை அதற்கான நீதி கிடைக்கும். ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கின்றன, பல தசாப்தங்கள் கடந்து விட்டது. இன்று நடேசன் அவர்களுடைய 21வது ஆண்டிலே நாங்கள் நிற்கின்றோம். இன்று புதிய ஒரு ஆட்சி மலர்ந்திருக்கின்றோம். இந்த புதிய ஆட்சி அவர்களும் ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு தரப்பாக இன்று அவர்கள் ஆட்சி கூடம் ஏறி இருக்கின்றார்கள். பல எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் இருந்தது. ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் உண்மையில் ஒரு பக்கசார்பில்லாத ஒரு தரப்பினர் அவர்கள் நிச்சயமாக இந்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை வழங்குவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோரிடம் இருந்தது. ஆனால் இன்று 6 மாதங்கள் கடந்து இந்த ஆட்சி, இந்த அரசாங்கத்துடைய போக்கு அந்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுடைய விடயத்தில் கூட, ஆனால் அவர்கள் இதற்கு காரணமானவர்களை தண்டிப்பதனூடாக அவர்களுடைய அரசியல் பாதிக்கப்பட போவது. உண்மையாக நேர்மையாக செயல்படுவதாக இருந்தால் ஏதோ ஒரு விடயத்தை இவர்கள் கையில் எடுத்திருக்க வேண்டும். அடையாள அரசியலை தான் கையில் எடுக்கின்றார்களே தவிர உண்மையாக இந்த விடயங்கள், இந்த ஊடகவியலாளர்கள் படுகொலை, ஊடகத்துறை மீதான அச்சுறுத்தல் இன்றும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் ஏதோ ஒரு வடிவத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஊடகத்துறை மீதான அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகளிலே உயிர் அச்சுறுத்தல், கடத்தல்கள், காணாமல் போதல், படுகொலை செய்யப்படுதல் போன்ற பல்வேறு நேரடியான அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றது. ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு, ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இன்று வன்முறை வடிவத்திலே ஊடகவியலாளர்கள் மீதும் ஊடகத்துறை மீதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பெயராலும் பல்வேறு நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இலங்கையில் லஞ்ச ஊழல் சட்டத்திற்கு அமைய பணம் மாத்திரமன்றி வேறு எந்த வகையிலும் வழங்கப்படும் சலுகைகள், சிறப்புரிமைகள், பதவிகளும் தண்டனைக்குரிய குற்றமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைப்பதற்கு அரச பதவிகளை அரசாங்கம் பரிந்துரைக்குமாயின் அதுவும் சட்டத்திற்கு அமைய குற்றமாகும் என அஜித் பி பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு காணப்பட்ட மக்கள் ஆணை இல்லாமல் போயுள்ளமை உறுதியாகியுள்ளது. அரசாங்கம் 23 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. பொதுத் தேர்தலில் 60% காணப்பட்ட மக்கள் ஆணை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 43% குறைவடைந்துள்ளது. அரசாங்கத்திற்கு 50% வாக்குகள் இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மையை பெற்றுள்ள தரப்பினருக்கு ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். 2ஆம் திகதி உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் பதவி நியமனங்கள் உள்ளிட்டவை தொடர்பில் நிச்சயத்தன்மை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிச்சயமற்ற நிலைமைக்குள் ஊழலுக்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. பெரும்பான்மை அற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் 50% பெற்றுக்கொள்வதற்காக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் அரசாங்கம் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமன்றி பல்வேறு சிறப்புரிமைகளும் அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்படுகின்றன. வழங்கப்படும் சலுகைகள், சிறப்புரிமைகள், பதவிகளும் தண்டனைகளுக்குரிய குற்றமாகும். அவற்றை வழங்குபவர்களைப் போன்றே பெறுபவர்களும் சட்டத்தின் முன் குற்றவாளிகள் ஆவார். மஹிந்தானந்த மற்றும் நளின் பெர்னாண்டோவுக்கு தண்டனை வழங்கப்பட்டமை மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் அந்த சட்டம் அரசாங்கத்திற்கு பொதுவானது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எனவே உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது பட்டியலில் உள்ள உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானியையும் துரிதமாக வெளியிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் KK வீதியில் உள்ள தனியார் விருந்தினர் மண்டபம் ஒன்றில் ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகிய தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணங்களினை மேற்கொண்டிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன், ஸ்ரீபவானந்தராஜா, ஜெயசந்திரமூர்த்தி ரஜீவன், உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாக்களின் செயற்பாட்டினாலேயே சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிடுகின்றனர்.
மட்டக்களப்பில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று முன்தினம் முற்றுகையிட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சி. சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த சோதனையில் பல்வேறு கோப்புகள் உள்ளடங்கிய பொருட்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பிள்ளையானுக்கு நெருங்கிய சகாக்களின் செயற்பாட்டினாலேயே இவ்வாறான சுற்றி வளைப்புகள் இடம்பெறுவதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த சுற்றி வளைப்பின் பின்னணியில் 30க்கும் மேற்பட்ட ரகசிய கைதுகள் காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மன்னாரில் போதைப் பொருளுடன் sri Lanka அரசு அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திடீர் சோதனை நடவடிக்கையின் போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
மன்னார் பெரியபாலம் பகுதியில் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தமை தொடர்பில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கிளிநொச்சி பூநகரி பிரதேச நாச்சிக்குடாவில் வசிக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணைக்குழு இணைப்பாளர் AKM Hameem என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் தனது உத்தியோக அடையாள அட்டையை பயன்படுத்தி சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
2025ஆம் ஆண்டிற்கான உலக அழகி பட்டத்தை தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஓபல் சுசத சுவாங்ஸ்ரீ வென்றுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக அந்த பிரிவுகளின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இலங்கை போட்டியாளர் என்ற பெருமையையும் அனிதி குணசேகர பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
72வது உலக அழகி போட்டி இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக் சம்மேளன மத்திய நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த ஆண்டு 108 போட்டியாளர்கள் உலக அழகி போட்டியில் பங்கேற்றதுடன் அவர்கள் 4 கண்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு கண்டத்திலிருந்தும் 10 போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் இலங்கை சார்பாக போட்டியிட்ட அனுதி குணசேகர இறுதி 40 இடங்களுக்குள் நுழையும் வாய்ப்பை இழந்துள்ளார். 72வது உலக அழகி போட்டியில் அண்மையில் நடைபெற்ற போட்டிகளில் அனுதி குணசேகர சிறப்பான செயல்திறனை காட்ட முடிந்ததுடன் அவர் நேரடியாகவும் மற்றும் மல்டிமீடியா பிரிவுகளிலும் இறுதிச் சுற்றுகளுக்கு தகுதி பெற முடிந்தது.
கேரளாவில் கடந்த 8 நாட்களாக பெய்து வரும் கனமழையினால் 32 பேர் உயிரிழந்துள்ளனர். இனிவரும் நாட்களில் மழை குறைய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
கேரளாவில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இறுதி அல்லது ஜூன் முதல் வாரத்தின் தென்மேற்கு பருவமழை தொடங்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்தை விட 8 நாட்களுக்கு முன்பே தொடங்கியுள்ளது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கண்ணூர், கசர்கோடு, மலப்புரம், வயநாடு, கோட்டயம், பத்தனம்திட்டா ஆகிய மாவட்டங்களில் வழக்கத்தை விட 6 மடங்கு மழை பொழிந்துள்ளது. மழையுடன் சூறைக்காற்றும் வீசுவதால் மரங்கள் முறிந்து விழுந்து ஏராளமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதேபோல் மின்கம்பங்கள், மின்மாற்றிகள் ஆயிரக்கணக்கில் சேதமடைந்துள்ளன. இதனால் கேரள மின்சார வாரியத்திற்கு ரூபா 50 கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேரளாவில் கடந்த 8 நாட்களில் சூறைக்காற்று மற்றும் மழைக்கு 32 பேர் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் கேரளாவில் இனிவரும் நாட்களில் மழை குறைய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கேரளாவில் பெய்து வரும் மழையின் பாதிப்பு தமிழ்நாடு, கர்நாடகத்திலும் எதிரொலித்துள்ளது. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஐநாவின் உயரதிகாரி தொடர் அழுத்தத்தில் அனுர அரசாங்கம். இலங்கை திரும்பிய இந்திய அகதி கைது, விளக்கமளித்துள்ள sri lanka அரசாங்கம். ஆட்சி மாறினாலும் அச்சுறுத்தல்கள் தொடரும் நிலை, நடேசனின் நினைவு நாளில் ஊடகவியலாளர்கள் கருத்து. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அரசு அதிகாரி திடீர் சோதனையில் கைது. கேரளாவில் தொடர் மழையினால் 32 பேர் உயிரிழப்பு, மின்சார சபைக்கு 50 கோடிக்கு மேல் இழப்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.